Hi friends, Thiruvadirai special kali ஏழு காய் கூட்டு இது வந்து செய்கிறேன். இதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு காய வச்சுருங்க. காய வச்சுட்டு இதை நல்லா பொரியரிசி மாதிரி நல்லா வறுத்துக்கணும். அரிசி வந்து கொஞ்சம் கலர் நல்லா மாறி வரணும். இப்போ இது நல்லா வறுத்த பிறகு நீங்கள் தனியாக வேணாலும் பைத்தம்பருப்பு வறுத்துங்க, இல்லது இதோட சேர்த்து வேணாலும் வறுத்துக்கலாம். அல்லது அரிசி வறுத்து முக்கால் அளவு நல்லா வறுபட்ட பிறகு பைத்தம்பருப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து இதையும் வறுத்துங்க. இப்போ வந்து இதனுடைய கலர் வந்து கொஞ்சம் மாறணும். மாறி வருது பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, அதை இன்னும் கொஞ்சம் நல்லா டா கொஞ்சம் டார்க்காக வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துப்போம். பைத்தம்பருப்பை நீங்கள் தனியாக வேணாலும் நீங்கள் வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு இது என்ன பண்ணோம், நம்ம வந்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். தட்டில் கொட்டி நல்லா ஆறுன பிறகு இதை வந்து மாவாக பவுட்ரு பண்ணிக்கணும். அதாவது ரவா இருக்குது பாருங்கள், நைஸ் ரவா இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்காது, குழ குழன்னு இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு நீங்கள் பவுட்ரு பண்ணிங்க. இப்போ இதுக்கு வந்து ரெண்டு கப்பு நான் வந்து அரிசி எடுத்து பொரி அரிசி வறுத்து மா மாவாக்கி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து தண்ணி வந்து ஆறு கப்பு எடுத்துக்கேன். ஒரு கப்பு அரிசினா மூணு கப்பு தண்ணி. இப்போ வந்து ஆறு கப்பு, ரெண்டு கப்புக்கும் ஆறு ஆறு கப்பு தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும் பாருங்கள். இப்போ இதை வந்து இதிலே வந்து நான் வந்து வெள்ளை கரைசலை சேர்த்துக்க போகிறேன். இந்த கப்பால் தான் நான் எடுத்தேன். இதுக்கு வந்து ரெண்டு கப்பு அரிசி எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு வெல்லம். இந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு வெல்லத்தை அதோட சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி தனியாக எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதில் வந்து ரெண்டு கப்பு வெல்லம் சேர்த்துங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு கம்மியாக, இது வந்து உங்களுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். அதிகமாக வே இனிப்பு அதிகமாக சேர்த்துக்கிறவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெல்லம் கூட சேர்த்துங்க. இப்போ வந்து இப்போ இந்த வெல்லத்தை வந்து கரைச்சிரும். கரைச்சி இதோட நான் வடிகட்டிக்கிறேன். வெள்ளை பாகெல்லாம் தேவையில்லை, நல்லா கொதிச்சாவே உங்களுக்கு போதும். வெல்லம் கரைஞ்சாவே நீங்கள் வடிகட்டிக்கலாம். இந்த கொ கொதிக்க வச்சுருந்த பாருங்கள், அந்த தண்ணியோட வடிகட்டிட்டு ஒரு கல் உப்பு போட்டுப்போம். அந்த இனிப்பை வந்து உங்களுக்கு நல்லா தூக்கி கொடுக்கறதுக்கு தான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி நல்லா நல்லா அழுத்தி பிடிச்சா தே தேங்காய் துருவல், அதோட ஒரு ஆறு ஏலக்காய் அதையும் வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த பொரியரிசி மாவு இருக்குது பாருங்கள், அதை இதோட கொட்டி கிண்டிடலாம். இதை நான் கிண்டிட்டு என்ன பண்ணுங்க, உடனே நான் வந்து குக்கரில் வச்சிடுறேன். இப்போ கிண்டும் போது தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுங்க. அடுப்பு தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு கிண்டிங்க. இதில் கட்டிலாம் தட்டாது உங்களுக்கு. நல்லா கிண்டிட்டு உடனே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வந்து குக்கரில் வச்சு மூணு விசில் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு கையாலேயே கொட்டிட்டு நீங்கள் கிண்டி விட்டுடுங்க. கட்டிலாம் உங்களுக்கு ரொம்ப தட்டாது, பயப்பட வேணாம். நீங்கள் நல்லா க கலந்து விட்டுருங்க, கிண்டி விட்டு விடுங்க நல்லா. அதெல்லாம் ஒரு விஸ்க் இருந்தால் கூட அதில் வச்சு நல்லா கலந்து விட்டால் கூட உங்களுக்கு நல்லா சீக்கிரம் உங்களுக்கு வந்து கெட்டியாகி வந்துடும். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன். நல்ல ஒரு kali வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை தூக்கி அப்படியே குக்கரில் வச்சிரும். குக்கரில் தண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்டாண்டு வச்சு அது மேலே வந்து இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடுறேன். இப்போ மூடி போட்டு மூணு விசில் கழித்து நம்ம வந்து திறந்துடலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டு இதில் உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி சேர்த்துங்க. அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம். முந்திரியை சேர்த்து கொஞ்சம் லேசாக கொஞ்சம் கலர் மாறணும். கலர் மாறினவுடனே எடுத்து நம்ம வந்து இந்த களியில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி இந்த களியை எடுத்துரும். kali வந்து உங்களுக்கு வந்து நல்ல பொல பொலன்னு இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ச சக்கரை பொங்கல் மாரி வேணும்னா இன்னும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா லூஸாக இருக்கும். இப்போ வந்து இந்த முந்திரி வந்து இதோட சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் தேங்காய் சேர்த்துப்போம். இப்போ வந்து kali வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து திருவாதிரைக்கு இது ஸ்பெஷல் இது செஞ்சு படைப்பாங்க சாமிக்கு, சிவனுக்கு. இப்போ வந்து காய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது வந்து நான் வந்து பதினஞ்சு காய் எடுத்திருக்கேன். மொச்சை, பூசணிக்காய், பரங்கிக்காய், சவுச்சவு, பீன்ஸு, கேரட்டு, தக்காளி காய், அதோட சக்கரவள்ளி கிழங்கு, நெல்லிக்காய். இதோட நான் வந்து தனியாக கொஞ்சம் கத்திரிக்காயும் வாழைக்காயும் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து இருக்கிற காயை நீங்கள் சேர்த்துங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த காயெல்லாம் வேக வச்சிடலாம். எந்த காய் லேட்டாக வேகுமோ அதை வந்து நம்ம வந்து முன்னாடி சேர்த்துடணும். இப்போ பரங்கிக்காயில் நல்ல முத்தலாக இருந்தது, பூசணிக்காய் நல்லா முத்தலாக இருந்ததுனால இதெல்லாம் நான் முன்னாடியே சேர்த்துட்டேன். சவுச்சவு, கேரட்டு, இந்த நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுப்போம். இது வேகிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த காயோட நான் வந்து ரெண்டு சேமங்கிழங்கு சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். கொண்டக்கடலையும் வேக வச்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நல்ல ப்ரோட்டீன் கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஏழு காய், ஒம்பது காய், பதினொன்று இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது மசாலாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு வாணலில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பத்து மிளகு வாசனைக்கு, இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதையும் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வளர்க்கோம் வ வதக்கிப்போம். இப்போ வந்து வெந்தயத்தையும் சேர்த்துட்றேன். அடுத்தது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. எனக்கு வந்து குழம்பு கூட வைக்கிறதுனால நான் வந்து ஒன்பது மிளகாய் சேர்த்துருக்கேன். அது எட்டு மிளகாய் அளவுக்கு அளவு வச்சுங்க, ஒன்று சின்னதாக இருந்தது. எட்டு மிளகாய் சேர்த்து இதை வதக்கிட்டு இதிலோட வந்து ஒரு நாலு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துப்போம். மிளகாயோட ஒரு அரை டே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா இதை வறுத்துட்டு தேங்காயை சேர்த்து வறுத்துப்போம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கணும். இப்போ வந்து காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம அடுத்தடுத்து உள்ள காயை போட்டுடலாம். தக்காளி காய் சேர்த்துருக்கேன் நான். இது வந்து அவரைக்காய், பீன்ஸு இதெல்லாம் சேர்த்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு அதையும் சேர்த்துப்போம்.
இப்போ அவரைக்காயெல்லாம் சேர்த்து இந்த ரெண்டு அவரைக்காயும் சேர்த்துருக்கேன் நான். இதெல்லாம் போட்டு நல்லா காய் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணால் நம்ம விட்டுக்கலாம். இப்போ இதோட கத்திரிக்காய், வாழைக்காய் அதையும் சேர்த்துடும். கத்திரிக்காயெல்லாம் சீக்கிரமே உங்களுக்கு வெந்துடும், வாழைக்காய் வெந்துடும். அதனால தான் நான் வந்து லாஸ்ட்டாக சேர்க்குறேன். இப்போ இதோட வந்து நம்ம வந்து இதுக்கு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்து இதையும் வந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டுப்போம். இது ஏற்கனவே வெந்த காயெல்லாம் வேறு இருக்குது, ரொம்ப நாள் வேக விட வேணாம். இப்போ இதோட வந்து இந்த கடலெல்லாம் வே வேக வச்சேன் பாருங்கள். இதை வந்து ஊற வச்சு பச்சை கடலையை ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். கொண்ட கடலையும் அதேமாரி தான் ஊற வச்சு இதோட சேர்த்துட்டு சேப்பங்கிழங்கு நம்ம இதோட சேர்த்துறோம். இப்போ ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். நல்லா நம்ம சாம்பாருக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ பருப்பு வைப்போமோ அந்த அளவுக்கு நான் பருப்பு வச்சுருக்கேன். நான் வந்து நூறு நூற்றம்பது அளவுக்கு கிட்ட பருப்பு இருக்கும். துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட வந்து அரைச்சி வச்ச இந்த மசாலா துவரம்பருப்பு எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பருப்பு வந்து நீங்கள் நல்லா வந்து வெந்த பருப்பையும் நல்லா வந்து நல்லா கடைஞ்சி விட்டுட்டு சேருங்க. அது வந்து குழ குழன்னு இருக்கணும் பருப்பு. ரொம்ப ஒன்று ஒன்று உதிரி உதிரியாக இருந்தால் குழம்பு வந்து தண்ணியாக இருக்கும். அதனால் நல்லா கடைஞ்சி விட்டுட்டு சேர்த்துங்க. நான் வந்து ஒரு நூற்றம்பது பருப்பு சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பு வந்து நம்ம வந்து வேக வச்சு நல்லா சேர்த்தா தான் வந்து இது நல்லா திக்காக இருக்கும் குழம்பு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா இது கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அடுத்தது நம்ம வந்து இதை தாளிச்சிடலாம். நான் இப்போ எல்லா காயுமே நல்லா வெந்து வந்திருக்கும். உப்புலாம் நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து எண்ணெய் விட்டு இந்த குழம்ப வந்து தாளிச்சிடலாம். பாருங்கள், பா இது வந்து இந்த களியில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதத்தில் சாப்பிட்லாம், இட்லி தோசை கூட நீங்கள் வச்சுட்டு சாப்பிட்லாம். இது திருவாதிரை அன்னைக்கு இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இது வந்து இந்த களியும் இந்த கூட்டும் செய்வோம். காய் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒத்தப்படையில் சேர்த்துங்க. இப்போ வானல் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். இதோட மிளகாய் வேணுன்னா சேர்த்துங்க. கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து தாளித்து இந்த குழம்போட நம்ம சேர்த்துப்போம். இப்போ எடுத்து தாளித்ததை வந்து இதில் கொட்டிட்டு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இது லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகிற நேரத்தில் ஒரு சின்ன கொஞ்சம் அளவு சு அதாவது ஒரு சின்ன கட்டியை நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் டே சேர்க்கும்போது வந்து இது எல்லாத்தையும் காரம் இனிப்பு எல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.